செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அருகில் ஆடி நில்லாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரங்கில் ஆடி நில்லாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாட்டா, கண்ணாத்தா உன்னை காணாட்டா, இந்த கண்கள் இருந்து என்ன புண்ணியம் சொல்லாத்தா. உந்த பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. உந்த பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரங்கில் ஆடி நில்லாத்தா. ஆசை தீர உன் அழகை பார்த்து மாரியாத்தா, அந்த பாசத்தோடு வந்தேனடி தாயே மாரியாத்தா. ஆசை தீர உன் அழகை பார்த்து மாரியாத்தா, அந்த பாசத்தோடு வந்தேனடி தாயே மாரியாத்தா. பொன்னும் பொருளும் தந்தருள்வாய் கருமாரியாத்தா, பொன்னும் பொருளும் தந்தருள்வாய் கருமாரியாத்தா, என்னை புகழோடு வைத்திடுவாய் ஆதிசக்தி மாதா, என்னை புகழோடு வைத்திடுவாய் ஆதிசக்தி மாதா. அம்மா அம்மா. தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு, தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு, தேடி வந்த உந்தனையே சின்னாத்தா, நாங்க தேடி வந்த உந்தனையே சின்னாத்தா. நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டு புட்டு, இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டு புட்டு, வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா, நல்ல வழிதனையே காட்டி விடு மாரியாத்தா. உந்த பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. உந்த பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. ஆயிரங்கள் உடையவளே செல்லாத்தா, மக்களை ஆதரிக்க வேணுமடி செல்லாத்தா.
ஆயிரங்கள் உடையவளே செல்லாத்தா, மக்களை ஆதரிக்க வேணுமடி செல்லாத்தா. திரிசூலமுடன் வீற்றிருக்கும் செல்லாத்தா, திரிசூலமுடன் வீற்றிருக்கும் செல்லாத்தா, பாமாலை உனக்கு பாடிடுவேன் செல்லாத்தா, பாமாலை உனக்கு பாடிடுவேன் செல்லாத்தா. உந்த பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. உந்த பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எந்த சிந்தையில் வந்து அரங்கினாடி நில்லாத்தா. பசும்பால கறந்துகிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு, பசும்பால கறந்துகிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு புற்றினிலே ஊத்த வந்தோம் மாரியாத்தா, நாங்க பக்தியுடன் ஊத்த வந்தோம் மாரியாத்தா. நீ பாம்பாக மாறி அம்மா தாயே கருமாரி அருள் புரிவாயே சுகுமாரி, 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 அம்மா தாயே கருமாரி அருள் புரிவாயே சுகுமாரி. நீ பாம்பாக மாறி அதை பாம்பாக குடித்து விட்டு தானாக ஆடிவாணி மாரியாத்தா. உந்த பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. உந்த பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரங்கின் ஆடி நின்னாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரங்கின் ஆடி நில்லாத்தா. ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா, எங்கள் ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா கருமாரியாத்தா.